ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12வது ராசியாக சொல்லக்கூடிய மீன ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் நவம்பர் மாதம் அப்படிங்கிறது இன்னும் சில நாட்களில் பிறக்கறக்கு இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு என்ன விதமான மாற்றத்தை தரக்கூடிய மாதமாக அமைஞ்சிருக்கு. மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, முக்கியமாக கிரகங்களுடைய அமைப்பு எப்படி அமைஞ்சிருக்கு, பரிகாரமாக என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் குரு பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அவரை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றத்தை ஏற்படுத்துவார். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தையும் நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்கள்கிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஜோதிடத்தில் முழு சுபர் என்று அறியப்படக்கூடிய குரு பகவான் ஆளக்கூடிய ராசி தான் மீனம். காலச்சக்கரத்தில் 12வது மற்றும் கடைசி இடத்துல வரக்கூடிய ராசியும் இந்த மீன ராசி தான். மீன ராசியினர் மிகவும் புத்திசாலிகள் என்றாலும் கூட மனதளவில் அடிக்கடி குழப்பம் அடையக்கூடியவர்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க பெரும்பாலும் கனவு உலகத்தில் வாழக்கூடியவர்களாகத்தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் தங்களுடைய குடும்பம் மற்றும் தங்களை சுற்றியுள்ளவங்க அன்பாக பார்த்து கொள்ளணும் அப்படின்னு எப்பொழுதுமே ஆசைப்படுவாங்க. இரண்டு மீன்கள் இருப்பது போன்று அடையாளத்தை கொண்டது தான் இந்த ராசி. இவங்க அடிக்கடி உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. பிறர் மீது அன்பு காட்டினாலும் யாரேனும் துரோகம் அல்லது இவர்களிடம் உண்மையாக நடந்து கொள்ளவில்லை என்று தெரிந்து கொண்டால் அவர்களை விட்டு உடனே விலகிடுவாங்க. மேலும் இவங்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இவர்களிடம் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கும். அதனால் மீன ராசியினர் உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. மீன் சின்னத்தை கொண்ட இவங்க நீர் ராசியை சேர்ந்தவங்க. குரு பகவானை அதிபதியாக கொண்டே இவர்கள் தைரியசாலியாகவும் புத்திசாலியாகவும் செயல்படுவாங்க. பிறருக்கு உதவி செய்தல், தொண்டு செய்தல் அதிகமாக இவங்களுக்கு ஆர்வம் இருக்கும். இவர்களிடம் ஒழுக்க குணம், நல்ல நடத்தை அதிகமாக இருக்கும். எதிலுமே தொலைநோக்கு பார்வையோடு செயல்படுவாங்க. சமூக பணிகளில் ஆர்வத்தோடு கலந்து செய்வாங்க. மேலும் மீன ராசியை சேர்ந்தவங்க எதிலுமே புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடியவங்க அப்படிங்கிறதுனால கல்வி, அரசியல், நிர்வாக மேலாண்மை, சமூக சேவைகளில் மிக சிறப்பாக செயல்பட்டு பாராட்டப்படுவார்கள்.
மேலும் இவங்க படிப்பு மற்றும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் அதிக ஆர்வத்தோடு இருப்பாங்க. மீன ராசியை சேர்ந்தவங்க உணவுத்துறை, மருத்துவம், வியாபாரம் போன்ற துறைகளில் மிக சிறப்பாக இருப்பாங்க. மேலும் இந்த மீன ராசியை சேர்ந்தவங்க காதல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருப்பாங்க. தங்களுடைய துணையின் உணர்வுகளை புரிந்து செயல்படுவாங்க. இவங்க கிட்ட உள்ள பெரிய பலவீனமே அனைவரையும் எளிதாக நம்பி விடுவாங்க. அதனால் ஏமாற்றமும் படுவாங்க. மேலும் இந்த மீன ராசியில், அதாவது மீன ராசியின் குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அர்ப்பணிப்பு உணர்வு, துணைக்கு அன்பை அதிகமாக தரக்கூடியவர்களாக இருப்பாங்க. மேலும் துணைக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய நபர்களாகவும் குழந்தைகள் விஷயத்தில் அன்பானவர்களாகவும் எப்பொழுதுமே இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் மீன ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு மேஷம், மிதுனம், கடகம், கன்னி, தனுசு மற்றும் மகரம் ஆகிய ராசியை சேர்ந்தவங்க நண்பர்களாக அதிகமாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில் வந்து என்னென்ன நட்சத்திரங்கள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூரட்டாத்தி நட்சத்திரத்தின் பாதங்கள் 4, உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. மீன ராசி பஞ்சபூத உறுப்பில் வந்து நீர் ராசியாக பார்க்கப்படுது. மீன ராசிக்கான ராசி அதிபதி குரு பகவான். மீன ராசிக்குரிய கனக புஷ்பரகம் குரு திசை நடப்பவர்களுக்கு இந்த கல் மோதிரத்தை அணியலாம். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வந்து மஞ்சள் நிறம் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து நம்ம மீனராசிக்காரங்களுடைய குணங்கள் எப்படி அப்படிங்கிறத பார்த்துருப்போம். இந்த பதிவை வந்து மீனராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க, இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்றதை தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கிரக நிலைகளை, அதாவது மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாதத்துடைய தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் குரு பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சிக்கிறாரு. அவரது பார்வை உங்கள் ராசியில் பதிவதால் மகிழ்ச்சி அதிகரிக்கும், மன நிறைவான வாழ்க்கை அமையும். 6க்கு அதிபதி நீச்சம் பெறுவதால் யோகம் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் கடன் சுமையும் உங்களுக்கு குறைய அதிகப்படியான வாய்ப்பு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கவலைகள் நீங்க போகுது. இடமாற்றம், ஊர் மாற்றம் இனிமை தரக்கூடியதாகவும் சந்தோஷம் தரக்கூடிய விதமாகவும் இருக்க போகுது. உத்தியோகத்தில் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைத்து மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. நல்ல சந்தர்ப்பங்கள் நாடி வரக்கூடிய மாதமாகவும் அமைஞ்சிருக்கு. மேலும் குரு பகவான் கடக ராசியில் மாத தொடக்கத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். மேலும் உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெறும் இந்த நேரம் அற்புதமான நேரமாக உங்களுக்கு அமைய போகுது. அவரது பார்வை பரிபூரணமாக உங்கள் ராசியில் பதியும் இந்த நேரத்தில் தொட்டதெல்லாம் நடக்கும். தொழிலில் கணிசமான லாபம் கிடைக்கும். இனிய சந்தர்ப்பங்கள் வீடு தேடி வந்து கொண்டாட உங்களை வந்து வச்சிருக்கும். வீடு வாங்கக்கூடிய யோகம் பிறக்கும். வாங்கி போட்ட சொத்துக்களால் ஆதாயங்கள் டபுள் மடங்காக கிடைக்கும்.
உத்தியோகத்தில் இருந்து விருப்ப ஓய்வு பெற்றுக்கொண்டு வெளியில் வந்து சுய தொழில் செய்ய வேண்டும் அப்படின்னு நினைப்பவர்களுக்கு இப்பொழுது அது கைக்கூடி வரும். பாதியில் நின்ற பணிகள் யாவும் முடிவடையும். மேலும் மாதம் முழுவதும் விரயஸ்தானத்தில் சனியும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. விரயஸ்தானத்தில் விரயாதிபதி சனி வக்ரம் பெறுவதால் எதிர்பாராத விரயங்கள் ஏராளமாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் பணம் வந்த மறுநிமிடமே செலவாகிறதே என்று கவலைப்படுவீங்க. அலைச்சல் அதிகரிக்கும். ஆதாயம் குறைவாகவே கிடைக்கும். குடும்ப பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கும். கொள்கை பிடிப்பு கொஞ்சம் தளர்த்தி கொள்ள நேரிடும். படிப்புக்கேற்ற வேலை கிடைக்காம வேறு திருப்தியற்ற வேலை கிடைக்கும். வாகனம் பழுது செலவு உண்டாகும். பிறருக்கு பொறுப்பு சொல்வதால் பிரச்சனைகளும் வரக்கூடும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் விருச்சிக ராசிக்கு செவ்வாய் செல்ல போகிறார். உங்கள் ராசிக்கு இதுவரை அஷ்டமத்தில் சஞ்சரித்து வந்த செவ்வாய் இப்பொழுது பாக்கியஸ்தானத்திற்கு வருவதால் எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். குறிப்பாக பெற்றோர் வழியில் ஆதரவு கிடைக்கும். பேச்சாற்றல் மிக்க ஒருவர் உங்களுக்கு பின்னாடி நின்று பல விதமான நல்ல விஷயங்களை முடித்து கொடுப்பாங்க. இதனால் ரொம்ப சந்தோஷகரமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் விலகி சென்ற உடன்பிறப்புகள் விரும்பி வந்து இணைவாங்க. வாங்கிய கடனை கொடுத்து மகிழ்வீங்க. ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். வெளிநாடு அல்லது வெளி மாநிலம் செல்லும் முயற்சி இருந்தால் அந்த விஷயங்கள் கைக்கூடி வரப்போகுது. மேலும் பாக பிரிவினைகள் சுமூகமாக முடியும். ஐப்பசி மாதம் 17ஆம் தேதி துலாம் ராசிக்கு சுக்கிரன் சென்றிருக்கார். அப்பொழுது புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் ஏற்படுது. இருந்தாலும் கூட உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய குருவிற்கு சுக்கிரன் பகை கிரகம் ஆவார். அவர் அஷ்டமத்தில் அடியெடுத்து வைக்கும் இந்த நேரம் மிக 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 நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நேரமாக பார்க்கப்படுது. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வு நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நினைத்தது ஒன்றாகவும் நடப்பது ஒன்றாகவும் இருக்கும். ஜீரண தொல்லைகளும் திடீர் திடீரென உடல்நிலையில் பாதிப்பு வரக்கூடும். பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்தால் அதனால் பிரச்சனையும் வரக்கூடும். மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எதிர்பார்த்த இலக்கை அடைவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு எதிர்பார்த்தது நடக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் வெற்றி கிடைக்கும். பெண்களுக்கு பண தேவை உடனுக்குடன் பூர்த்தியாகும். நல்ல காரியம் இல்லம் தேடி நடைபெறும். இதனால் சந்தோஷமாக இருப்பீங்க. மேலும் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நாட்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் 5, 6, 9, 10. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் மஞ்சள் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து மீனராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் நவம்பர் மாதம் எப்படிப்பட்ட மாதமாக இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.